இந்த கதையில் வரும் சம்பவங்கள், கதாபாத்திரங்கள் அனைத்தும் கற்பனை. யாரையும் குறிப்பிடவில்லை.
ஆசை எல்லா உயிருக்கும் பொதுவானது. ஆடை மீதான ஆசை, ஒரு பழக்கத்தின் மீதான ஆசை. ஆனால் இந்த சமூகம் ஆணின் ஆசையை அதிகாரமாகவும் பெண்ணின் ஆசையை அவமானமாகவும் பார்க்கிறது.
அவள் ஒரு தெருவில் நடக்க, நான்கு பேர் அவளை பின்தொடர்கிறார்கள். அவளின் பயம் நிறைந்த கால்களைக் கொண்டு ஓடுகிறாள். அவள் ஒரு சந்துக்குள் இழுக்கப்படுவதை உணர்கிறாள். அவள் அந்த சந்தின் சுவரில் சாய்ந்து, உடைந்து போய் அமர்ந்திருக்கிறாள். டாக்டர் வீடு டாக்டர் தந்தை மழையில் நனைந்தபடி வீட்டிற்குள் நுழைகிறார். அவரது பதினைந்து வயது மகள் ஓடிவந்து அவரைக் கட்டிக்கொள்கிறாள். மகள் அப்பா. நாளைக்கு ஸ்கூலுக்கு கண்டிப்பா வரணும். நான் பிரைஸ் வாங்குகிறேன். அம்மா தான் இல்லை. நீங்கதான் வந்து கைதட்டணும். டாக்டர் சிரித்துக் கொண்டே கண்டிப்பா வரேன் செல்லம். மகள் மேடையில் பரிசு வாங்குகிறாள். கூட்டத்தில் அமர்ந்திருக்கும் டாக்டர் பெருமையுடன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு கைதட்டுகிறார். என் உலகம் என் மகளைச் சுற்றியே சுழன்றது. அவளின் ஒவ்வொரு சிரிப்பும் என் வாழ்க்கையின் அர்த்தமாக இருந்தது. மருத்துவமனை பகல். டாக்டர் பிஸியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஸ்கூலிலிருந்து போன் வருகிறது. மறுமுனையில் ஆசிரியை சார் உங்க பொண்ணு படிப்பில் கொஞ்சம் பின்தங்கறா. அவளுக்கு மட்டும் ஒரு வாரம் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு. வர லேட் ஆகும். வகுப்பறையில் டாக்டர் மகள் மட்டும் இருக்கிறாள். ஒரு வாத்தியார் டீச்சர் உள்ளே வருகிறார். இவரின் முகம் தெளிவாக தெரியவில்லை. வாத்தியார் எல்லாரும் போட்டாங்க. உனக்கு மட்டும் ஸ்பெஷல் கிளாஸ். அவர் மற்ற மாணவர்களை வெளியே அனுப்பிவிட்டு வகுப்பறையின் கதவை உள்பக்கமாக தாழிடுகிறார். டாக்டர் மகள் பயம் கலந்த முகத்தோட நிற்கிறாள். டாக்டர் வீடு இரவு. மகள் ஒரு மூலையில் பயத்தில் உறைந்து போய் அமர்ந்திருக்கிறாள். டாக்டர் என்னம்மா ஆச்சு என்று அவளை தொடுகிறார். மகள் அலறி அவரிடமிருந்து விலகுகிறாள். மகள் நடுங்கியபடி ஒண்ணுமில்லப்பா. டயர்டாயிருக்கு. நான் தூங்கறேன். அடுத்த நாள் காலை டாக்டர் மகளை எழுப்பச் செல்கிறார். அவள் எழவில்லை. அவள் கையின் நாடியை பிடித்துப் பார்க்கிறார். அவர் முகம் அதிர்ச்சியில் உறைகிறது. அவள் உடலின் அசைவுகள் நின்று போகின்றன. சில நாட்கள் கழித்து பள்ளி டாக்டர் அந்த ஸ்பெஷல் கிளாஸ் பற்றி விசாரித்த ஆசிரியையை சந்திக்கிறார். ஆசிரியை குற்ற உணர்ச்சியுடன் மன்னிச்சிடுங்க டாக்டர். உங்க பொண்ணு நல்லாதான் படிச்சா. அந்த வாத்தியார்தான் ஸ்பெஷல் கிளாஸ்னு சொல்லி. அவன் ஏதோ செஞ்சுட்டான். டாக்டரின் முகம் கோபத்தின் உச்சிக்குச் செல்கிறது. அந்த வாத்தியார் ஒரு நாற்காலியில் கட்டப்பட்டிருக்கிறார். அவர் கண்கள் பழிவாங்கும் வெறியில் சிவந்துள்ளன. வாத்தியார் கெஞ்சுகிறான் வேண்டாம். என்னை விட்ரு. டாக்டர் அமைதியாக ஆனால் ஆழமாக பெண் உடல் எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியணும். ஆனா இனி உனக்கு தெரிஞ்ச மாதிரி வேற யாருக்கும் தெரியக்கூடாது. நட்சத்திரக்குறி டாக்டர் ஒரு மயக்க மருந்து ஊசியை எடுக்கிறார். வாத்தியாரின் கண்கள் பயத்தில் முடுகிறான். மீண்டும் நாம் கதையின் முதல் காட்சிக்குச் செல்கிறோம். அந்த பெண் வாத்தியார் இப்போது பெண்ணாக சிகரெட் பற்றவைத்து ஆண்களின் கேலி பார்வைக்கு ஆளாகி அந்த இருண்ட சந்துக்குள் இழுக்கப்படுகிறாள். அவள் அழும்போது கண்ணீர் துளி தரையில் விழுகிறது.
ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை உண்டு. நீ அன்று அனுபவித்த வலி நீ பல ஆண்டுகளுக்கு முன் செய்த ஒரு கொடூரமான வினையின் எதிர்வினை. நீ பெண்ணாக மாறவில்லை, பெண்ணின் வலியை உணரத் துவங்கினாய். இந்த சமூகம் திருந்தும் வரை இந்த கண்ணீர் காய்ந்து போகாது.